Vetrivel முருகனுக்கு அரகரோகரா. Patrikaidotcom நேயர்களுக்கு என் பணிவான நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நாம் வல்லக்கோட்டை செல்ல போகிறோம். வல்லக்கோட்டை என்பது கோடை நகர் என்ற பெயரில் இருக்கிறது. வல்லக்கோட்டை உங்களுக்கெல்லாம் தெரியும். செங்கல்பட்டு அந்த இடத்திலிருந்து செல்ல வேண்டும். இப்பொழுது அந்த பாடலை பா பார்க்கலாம். ஆதி முதன் நாளில் எந்தன் தாய் உடலிலே இருந்து ஆகமலமாகி நின்று புவி மீதில் ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆள் அழகனாகி நின்று விளையாடி பூதமெல்லாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமிதனில் வேணும் என்று பொருள் தேடி போகமதிலே உழன்று பாழ் நரகு எய்தாமல் உந்தன் பூ அடிகள் சேர அன்பு தருவாயே. சீதை கொடு போகும் அந்த ராவணனை மாள வென்ற தீரன் அரி நாரணன் தன் மருகோனே. தேவர் முனிவோர்கள் கொண்டல் மால் அரி பிரம்மாவும் நின்று தேட அரிதானவன் தன் மருகோனே. கோதை மலை வாழுகின்ற நாதர் இடபாக நின்ற கோமளி அனாதி தந்த குமரேசா. கூடி வரு சூரர் தங்கள் மார்பை இரு கூறு கண்ட கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. கோடை நகர் என்று கூறுகிறார். கோடை நகர் தான் இந்த வல்லக்கோட்டை. வல்லக்கோட்டை என்ற பெயர் எப்படி வந்தது தெரியுமா? இளஞ்சி என்று ஒரு தேசம் இருந்தது. அங்கு சங்கொண்டபுரம் என்ற ஒரு நகர் இருந்தது. அதில் பகீரதன் என்ற ஒரு சன் ஒரு அரசன் ஆண்டு வந்தான். அந்த பகீரதனை பார்ப்பதற்காக நாரதர் அங்கு சென்றார். ஆனால் நாரதரை இவன் மதிக்கவில்லை. ஒரு முனிவர் வந்தால் அவருக்கு வேண்டியதை செய்ய வேண்டும் அல்லவா? ஆனால் சரியாக மதிக்கவில்லை. அதனால் நாரதர் கோபம் கொண்டார். நாரதர் கோபம் கொண்டு அந்த காட்டில் ஒருவன் வசித்து வந்தான். அவன் அவன் பெயர் கோரன். அவன் கோரன் என்ற அசுரன் இருந்தான். அதனால் இவர் என்ன செய்தார்? கோபம் கொண்டு அங்கு சென்றார். அங்கு சென்றால் கோரன் இருந்தான். அவன் ஊர் ஊராக சென்று அந்த ராஜாக்களை அரசர்களை வென்று வந்தான். அதனால் இவர் என்ன செய்தார்? அவனை உசுப்பி விட்டார். இவன் இப்படி இருக்கிறான், இந்த பகீரதன், நீ போ, அவனை வென்று விடு என்று. அதனால் கோரன் என்ன செய்தான்? படையெடுத்து கொண்டு வந்து இந்த அரசனை வென்று விட்டான். அரசனுக்கு ஒரே கலக்கமாக இருந்தது. அதனால் அரசன் என்ன பண் என்ன செய்தான்? அந்த பகீரத அரசன் என்ன செய்தான்? துர்வாச முனிவரிடம் போனான். எனக்கு இப்படி துன்பம் மேல் துன்பம் வந்து கொண்டே இருக்கிறது, என் நாட்டை இழந்தேன், சொத்தை இழந்தேன் என்று அவன் தன்னுடைய மன வருத்தத்தை தெரி தெரிவித்தான். அப்பொழுது துர்வாச முனிவர் சொன்னார், பயப்படாதே, இந்த மரத்தடியில் முருகனை வைத்து பூஜை செய், எல்லாம் சரியாகிவிடும் என்று. அப்படி பூஜை செய்து அவனுக்கு நன்மைகள் பல வந்தன. உடனே அவன் அங்கேயே ஒரு கோவில் கட்டினான். அந்த கோவில் தான் வல்லக்கோட்டை. இப்பொழுது தெரிகிறதா வல்லக்கோட்டை எப்படி வந்தது என்று? இப்பொழுது நம் பாடலை பார்க்கலாம். ஆதி முதல் நாளில் என் தாய் உடலிலே இருந்து, எல்லோருமே தாயின் உடலில் இருந்து தான் வருகிறார்கள், தந்தையின் உடலில் இருந்து வருவதில்லை. அந்த அந்த காலத்திலிருந்தே இப்படித்தான் வருகிறது. அதன் முதல் நாளிலிருந்து கருவாகி கருவடைந்து பத் ப பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றி பயின்று என்று ஒரு பாடல் வருகிறது. அப்படித்தான் பாடலில் இருந்தாலும் சரி, இதுதானே நிஜம். பத்து மாதம் அதில் சுமந்து அதன் பிறகுதான் வெளியில் வருகிறது, உலகத்திற்கு வருகிறது. அதனால் ஆதி முதல் நாளில் என்னுடைய தாயில் உடலில் இருந்தேன், கருவாக இருந்தேன், பிறகு வளர்ந்தேன், அதற்குள்ளேயே வளர்ந்தேன். பத்து மாதத்தில் என்னென்ன வளர்ச்சி இருக்குமோ அப்படி வளர்ந்தேன், இருந்து வெளியில் வந்து விட்டேன். அது எப்பொழுது முற்றிய பிறகு வெளியில் வந்த பொழுது ஆக மலமாகி நின்று, வெளியில் குழந்தை வந்தவுடன் செவிலித்தாய் என்ன செய்வாள், நமக்கு காண்பிப்பார். காண்பித்தால் குழந்தையை பார்க்கவே அழுக்காக இருக்கும். ஏனென்றால் மலம், அந்த அழுக்கு, அந்த இரத்தம் எல்லாம் சேர்ந்து இருக்கும். அதை கழுவி எடுத்து கொண்டு வந்தால்தான் குழந்தையாக இருக்கும். அத அதை அப்படியே பார்த்தால் நமக்கு அருவருப்பாகத்தான் இருக்கும். அதைத்தான் அவர் சொல்லுகிறார். ஆக மலமாகி நின்று புவி மீதில் பூமி மீதில் வந்து விழுந்து விட்டது. ஆசையுடனே இருந்து ஆசை, குழந்தை விழுந்தவுடன், குழந்தை வெளியில் வந்தவுடனேயே நாக்கை துருத்தி கொண்டு, அது பாலுக்காக நாக்கை துருத்தி கொண்டு, அது ஆசை. அப்பொழுது ஆரம்பிக்கிறது இந்த ஆசை. அதனால் ஆகமலமாகி நின்று புவி மீதில் ஆசையுடனே பிறந்து, பிறக்கும் போதே ஆசை வந்து விடுகிறது பாருங்கள். ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து என்று கூறுகிறார். நேசமுடனே என்றால் என்ன? அருகில் சுற்றத்தார்கள் இருப்பார்கள், பெற்றோர்கள் இருப்பார்கள், அம்மா அப்பா தாத்தா பாட்டி மாமா மாமி சித்தி சித்தப்பா என்று எவ்வளவு உறவு முறைகள் உறவுகள் இருக்கிறது. எல்லோருமே அதை தூக்கி கொண்டாடி இதற்கு தன்னுடைய நேசத்தை தெரிவிப்பார்கள். அதனால் நேசமுடனே வளர்ந்து விடுகிறது. அப்படியே வளர்ந்து வீட்டில் கொண்டு போய் வளர்ந்து ஆள் அழகனாகி நின்று, இப்பொழுது பெரிய சிறிய குழந்தையாகி மதலையாக இருந்து, இதற்கு பிறகு பாலனாகி, அதற்கு பிறகு சிறுவனாகி, இப்பொழுது ஆள் அழகனாகி விட்டான். அவனை பார்த்த உடனே ஆஹா, மீசை அரும்பு விழி முளைத்து விட்டது என்று கூறும்படி அழகனாகி விட்டான். விளையாடி பிறகு சிறு வயதிலிருந்தே விளையாடி அந்தந்த பருவத்துக்கே ஏற்றாற்போல் விளையாடுகிறது. பிறகு விளையாடி பூதலமெல்லாம் அலைந்து இப்பொழுது ஆள் அழகனாகி விட்டான் அல்லவா, அதனால் தானே எல்லாம் அலையும் தன்மை வந்து விட்டது. அவனுக்கு எங்கெங்கு போக வேண்டும் என்று தெரிந்து விட்டது. பெண்கள் பெண்களை கண்டால் உடனே கவர வேண்டும் என்று தன்னை அழகுபடுத்திக் கொள்வான். இப்படியே அலைகிறான். அதனால் எங்கெங்கே அலைகிறான்? பூமியில் அலைகிறான். எங்கெங்கு? பூதலமெல்லாம் அலைந்து, பூ பூதலம் என்றால் என்ன? பூமி. பூமியில் இங்கு அங்கு என்று தேடி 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 அலைகிறான். அப்பொழுது மாதர்கள் அவன் கண் கண்ணில் படுகிறார்கள். அதனால் அந்த மாதர்கள் என்றால் அந்த பெண்கள், பெண்கள் எல்லாம் க அவர்களுடனே கலந்து, இது காதலியாகவும் இருக்கலாம், விலை மாதர்களாகவும் இருக்கலாம். அப்படி இருந்து பூமி தனில் வேணும் என்று பொருள் தேடி, அவர்களுக்காகவும் வேணும், தனக்காகவும் வாழ்க்கைக்காக வேண்டும் அல்லவா? அதனால் பொருள் தேட வேண்டும். பொருள் தே தேடுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? வேலை செய்ய வேண்டும். மாதர்களுக்கு கொடுக்குவதற்கு கொடுப்பதற்கும் பொருள் வேண்டும். அதனால் அவன் சலித்து விடுகிறான். பொருள் தேடி போகம் அதிலே சுழன்று, பொருள் தேடி என்ன செய்கிறான்? போகம். போகம் என்றால் என்ன? அது ஒரு இன்பம். அந்த சுக போகங்களில் ஈடுபடுகிறான். அப்பொழுது அந்த வயதில் தெரியாது அதனால் விளையும் தீமைகள் என்ன என்ன என்று அவன் அறியாத அந்த பருவத்தில் இருப்பதனால் போகங்களை எல்லாம் அனுபவிக்க வேண்டும் அனுபவிக்க வேண்டும் என்று அந்த உந்துதலில் அவன் நிறைய அவன் சம்பாதிப்பான். அந்த பொருள்களை எல்லாம் தேடி தேடி செல்கிறான். பிறகுதான் தெரிகிறது நாம் அந்த தீ குழியில் விழுந்து விட்டோம் என்று. அது அதற்கு முன்னால் தெரியாது. அதனால் போகம் அதிலே சுழன்று பாழ் நரகு எய்தாமல் என்று கடைசியில் தெரிந்து விட்டது. ஓஹோ, இந்த போகம் எல்லாம் என்ன, இந்த விட்டில் பூச்சி போல இருக்கிறதே. விட்டில் பூச்சி என்ன செய்யும்? அந்த விளக்கை பார்த்தவுடன் ஆஹா பளிச்சென்று இருக்கிறதே, நான் போகலாமே என்று போய் அதில் விழுந்து விடும், விழுந்து தன் உடம்பையே மாய்த்து விடும், அதாவது தன் உயிரையே மாய்த்து விடும். அப்படித்தான் இதுவும் சிற்றின்பத்தில் நாம் கலந்து விட்டால், அதாவது குடும்பத்தை தவிர வேறு இடங்களுக்கு சென்று விட்டால் அது நரகத்தில் தான் நம்மை தள்ளும் என்று தெரியாத அந்த பருவத்தில் எல்லாவற்றையும் அலைந்து விட்டு கடைசியில் நரகத்தில் விழுந்து விடுகிறான். அதனால் பாழ் நரகு எய்தாமல், முருகா நான் இப்பொழுது தெரிந்து கொண்டு விட்டேன், நான் பாழ் நரகு எய்தாமல் நீதானப்பா காப்பாற்ற வேண்டும் என்று அந்த அறிவு வந்துவிட்டது. பாழ் நரகு எய்தாமல் என்ன செய்ய வேண்டும்? உன் பூ அடிகள் சேர அன்பு தருவாயே. தேவரீர் இது திருவடி தாமரை என்ன அந்த அடிகள் இருக்கிறதே, அதில் நான் சேருவதற்கு நான் நினைத்தால் போதாது முருகா, நீதான் நினைக்க வேண்டும். அதனால் நீ என் எனக்கு அன்பு தந்தால்தான் என்னால் அங்கு அதை பூஜை செய்ய வேண்டும், பூஜை பூஜை செய்ய முடியும், துதிக்க முடியும், பற்றி கொள்ள முடியும் என்று எவ்வளவு அழகாக கூறுகிறார் பாருங்கள். அடுத்தது நமக்கு கதை கேட்டாலே ஒரு அதில் ஒரு ஈடுபாடு இருக்கும் அல்லவா? அருணகிரிநாதர் இதில் வல்லவர் வல்லவர். எப்படியாவது இந்த கதையை புகுத்தி ஆஹ் எல்லோரையும் கவர வேண்டும், திருப்புகழ் பாட வைக்க வேண்டும் என்ற ரீதியில் இவர் ஒரு கதையை சொல்லுகிறார். சீதை கொடு போகும் அந்த ராவணனை மாளவென்ற தீரன். சீதையை வஞ்சகமாக கவர்ந்து சென்றான் ராவணன் அல்லவா? அந்த ராவணனை மாளுமாறு, அதாவது அவனை வதைப்பதற்காக வென்ற மனதிட்டம் மன திடம் உள்ளவர் யார்? இந்த ராகவன், ராமன். அப்படி அரி பாவங்களை போக்குபவர் தான் இந்த திருமால். திருமால் ராம அவதாரம் செய்தார் அல்லவா, அவரை பற்றி கூறுகிறது. எப்பொழுதுமே திருமாலை கூறாமல் இருக்க மாட்டார். முருகனுக்கு மிக பிடித்த மாமாவாயிற்றே, அதனால் திருமாலை எப்படியாவது அழைத்து கொண்டு வந்து விடுவார். நாரணன் தன் மருகோனே, அதாவது சீதையை வஞ்சகமாக கவர்ந்து சென்றானே, அப்படி அவனை அப்படிப்பட்ட அவனை அந்த திருமால் அவனை அழித்தாரே, அப்படிப்பட்டவருடைய மருகனே என்று அழக மருகோனே என்று கூறுகிறார். மருகோனே மாப்பிள்ளையே அல்லது சகோதர சகோதரியின் புத்திரனே என்றும் கொள்ளலாம். தேவர் முனிவோர்கள் கொண்டல் மால் அரி பிரம்மாவும், தேவர்களும் முனிவர்களும் கொண்டல் மால் என்று கூறுகிறார். கொண்டல் என்றால் என்ன? கருமேகம். மழை பொழிய தயாராக இருக்கிறது, அப்படி கருமேகம். அந்த மேகத்தின் நிறத்தை உடையவர் தான் இந்த திருமால். ஹரி ஹரி பிரம்மாவும் பிரம்மாவும் நின்று தேட அரிதான அவர்கள் எல்லாம் சிவபெருமானின் அடியும் முடியும் காணுவதற்காக அங்கு நிற்கிறார்களாம். ஆனால் அவர்களை காணவே முடியவில்லை. உங்களுக்கெல்லாம் திருவண்ணாமலை பற்றி தெரியும். பிரம்மா அடியை முடியை தேட சென்றார், திருமால் அடியை தேட சென்றார். இருவராலும் முடியவில்லை அல்லவா? அப்படி தேட அரிதான அந்த சிவபெருமானின் சிவபெருமானின் தேட அரிதானவன் தன் முருகோனே, அப்படிப்பட்டவனின் மகனான முருகோனே. கோதை, கோதை என்றால் அழகிய கூந்தலை உடையவள். கோதை, அந்த கோதை அழகிய கூந்தலை உடையவளும் மலை வாழுகின்ற நாதர் இடபாகம் நின்ற கோமளி. கைலை மலையை, மலை எந்த மலையை? கைலை மலை. கைலை மலையை தனது இருப்பிடமாக கொண்டிருக்கிறார் அல்லவா சிவபெருமான். அந்த சிவபெருமானின் இடப்பக்கத்தில் உரியும் அழகி அவர். கோமளி என்றால் என்ன? அழகி. அழகியும் அனாதி தந்த, அவள் எப்படிப்பட்டவள்? அனாதி, ஆதி என்பதே கிடையாது, தொடக்கம் என்பதே கிடையாது, தனக்கு ஒரு முதலும் இல்லாதவர், இல்லாதவரான பார்வதி தந்த குமார கடவுளே. கூடி வரு சூரர் தங்கள் மார்பை இரு கூறு கூறு கண்ட, அதாவது கூடி வரு சூரன் என்ன செய்தான்? தான் ஒருவன் மட்டுமா வருவான்? அவன் படையுடன் வந்தான் அல்லவா? சுற்றத்தார்களும் நண்பர்களும் மற்றவர்களும் படைகளுடன் வந்தான் அல்லவா? அவனுடைய மாரை இரு கூறாக பிளந்த, இரு கூறு கண்ட இந்த முருகனை பற்றி கூறுகிறது. இரு கூறாக கண்டவரே கோடை நகர் வாழ வந்த பெருமாளே, கோடனை கோடை நகரில் எழுந்தருளி இருக்கும் பெருமையில் சிறந்தவரே என்று எவ்வளவு அழகாக கூறுகிறார் பாருங்கள். அதனால் ஆஹ் அந்த காலம் தொட்டு ஆஹ் இந்த தாய்மார்கள் வழியாகத்தான் குழந்தைகளே பிறக்கிறார்கள் என்பது எல்லோரும் அறிந்ததுதான். இப்படிப்பட்ட பாடல்களை நாம் அறிந்து கொண்டால் நாம் எவ்வளவோ, அதாவது நாம் கெடுதல் வழி, கெட்ட வழியில் செல்லக்கூடாது என்பது இந்த அருணகிரிநாதர் பாடல்கள் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். தீய வழிகள் யாவை என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். சிற்றின்பம் என்பது குடும்பத்தோடு நிறுத்த வேண்டுமே தவ தவிர அதை தாண்டி நாம் ஒரு எல்லையை போட வேண்டும், அதை தாண்டி நாம் செல்லக்கூடாது என்பது இதிலிருந்து நமக்கு தெரிகிறது. அதனால் பணமும் வீணாகும், நம் உடலும் வீணாகும், நம் உள்ளமும் வீணாகும். அதனால் அருணகிரிநாதர் சொன்ன பாதையில் நாமும் இருந்து திருப்புகழை கற்று மேலும் மேலும் வாழ்க்கையில் உயர வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.